கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை எபேசியர் அதிகாரம் 4 வசனம் 19. உணர்வில்லாதவர்களாய் சகலவித அசுத்தங்களையும் ஆவலோடே நடப்பிக்கும்படி தங்களை காம விகாரத்திற்கு ஒப்பு கொடுத்திருக்கிறார்கள். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் உணர்வில்லாதவர்களாய் வாழாமல் பாவத்தை குறித்து உணர்வுள்ளவர்களாய் கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து அதை கைக்கொண்டு வாழ வேண்டும். எபேசியர் 4:18 முதல் 20 வசனங்களில் அவர்கள் புத்தியில் அந்தகாரப்பட்டு தங்கள் இருதய கடினத்தினால் தங்களில் இருக்கும் அறியாமையினாலே தேவனுடைய ஜீவனுக்கு அந்நியராயிருந்து உணர்வில்லாதவர்களாய் சகலவித அசுத்தங்களையும் ஆவலோடே நடப்பிக்கும்படி தங்களை காம விகாரத்திற்கு ஒப்பு கொடுத்திருக்கிறார்கள். நீங்களோ இவ்விதமாய் கிறிஸ்துவை கற்றுக்கொள்ளவில்லை என்று வேத வார்த்தை சொல்லுகிறது. நாம் கர்த்தர் அருவருக்கிற காரியங்களை விரும்பி செய்வோமானால் நாம் புத்தியில் அந்தகாரப்பட்டு அறிவில்லாதவர்களாய் வாழ்கிறோம். ஆகவே இருதய கடினத்தோடு வாழ்கிறவர்களாய் வாழ்ந்து தேவனுடைய ஜீவனுக்கு அந்நியராயிருந்து நரகாக்கினை அடையாதபடிக்கு அவர் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து அவர் விரும்புகிற வாழ்க்கை வாழ்வோம். நாம் கர்த்தரிடத்திலிருந்து எதை கற்றுக்கொண்டோமோ அதன்படி வாழ்வோம். இயேசுவினிடத்தில் உள்ள சத்தியத்தின்படியே நீங்கள் அவரிடத்தில் கேட்டறிந்து அவரால் போதிக்கப்பட்டீர்கள் என்ற வார்த்தையின்படி அவருடைய சத்தியத்தின்படி நடந்து அவரால் போதிக்கப்பட்டிருக்கிற நாம் அவரிடத்தில் கற்றுக்கொண்ட பிரகாரமாக நம்முடைய வாழ்க்கையை நாம் வாழ்வோமானால் நாம் சமாதானமுள்ள வாழ்க்கை வாழ முடியும். மாறாக இருதயத்தின் கடினத்தின் நிமித்தமாய் அவர் அருவருக்கிற காம விகாரத்திற்கு நம்மை ஒப்பு கொடுத்து அவருக்கு பிரியமில்லாத வாழ்க்கை நாம் வாழ்வோமானால் நம்முடைய வாழ்க்கை நம்மை நரகாக்கினையில் கொண்டு போய் சேர்க்கும். ஆகவே நாம் வாழ்கிற நாட்களில் கர்த்தர் விரும்புகிறவர்களாய் கர்த்தரால் போதிக்கப்பட்ட காரியங்களை உணர்ந்து அவருக்கு பிரியமுள்ளவர்களாய் வாழ்வோம். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து பரலோக ராஜ்யத்தை நாம் சுதந்தரித்து கொள்ள நமக்கு உதவி செய்வார். Amen. ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையை கைக்கொண்டு சத்தியத்தின்படி நடக்க நீர் எங்களுக்கு போதித்தபடி நாங்கள் வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். நீர் உம்முடைய ஆலோசனையினால் எங்களை நடத்துவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, Amen. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.